சிம்பிளான எக் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், பிகினர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளான ரெசிபின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து விடலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நீங்கள் கொடுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 எக் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்கு பிடிக்குமோ 2 இல்லை 3 4 கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா இதில் சீசனிங்காக உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் பெப்பர் போடுறோம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா மிளகாய் ரோஸ்ட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா மிளகாய் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம வந்து குக் பண்ணணும் எக்கை. இந்த எக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவும் அப்படியே ஊற்றலாம். இல்லை அப்படின்னா சீசனிங் அதிலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா வதக்கணும். நீங்கள் பூண்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ கேப்சிகம், அதாவது 3 கலர் கேப்சிகம் நான் போடுறேன். உங்கள்கிட்ட வந்து இல்லைன்னா கூட நீங்கள் முட்டைக்கோஸ், கேரட் இது மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உப்பு போட்டுக்கலாம். இப்போது உப்பு போட்டு நல்லா வதக்கணும். கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். பெப்பர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது கிறிஸ்பி ஆகும். இப்போது கரம் மசாலா போட்டுக்கலாம். மிளகாய் தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது 1 டீஸ்பூன் ஓகே, பெரியவங்க அப்படிங்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் போடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கு அதையும் இதோடு சேர்த்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணும்போது தான் அந்த கேப்சிகத்தோட ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இப்போ 2 கப் பாயில்டு ரைஸ் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் சாஸ் ஊற்றணும். ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் soya sauce. இதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் குக் பண்ணணும். ஸோ இது ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. கேப்சிகம் வதங்குறதுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எக்குக்கு ஒரு நிமிஷம்தான். அதுக்கப்புறமா ரைஸை போட்டு நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தேவையான அளவு நீங்கள் soya sauce பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் tomato சாஸ். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் என்ன பண்ணலாம் அப்படின்னா பன்னீரை வந்து ரோஸ்ட் பண்ணி போடலாம். அதுவுமே வந்து நல்ல ப்ரோட்டீன் அதிகமானதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலிஃப்ளவர், ப்ரோக்கலி போடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவைப்பட்டால் உருளைக்கிழங்கு மாதிரியான வெஜிடபிளும் நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். வேக வச்சு பீன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. இது எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.